அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து வரகு அரிசியை நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த அரிசியில் வந்து நம்ம உளுந்து போட்டு கஞ்சி செய்ய போகிறோம். உளுந்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஊரெல்லாம் வைக்கலை. இப்போ நம்ம ஒரு குக்கர் குக்கரில் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். சாதாரணமாக நம்ம கஞ்சி ஐட்டம்ஸ்லாம் கொல கொலன்னு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து குக்கரில் செய்கிறேன். இல்லை அப்படின்னா நம்ம ஓப்பன் பேனில் தான் வந்து சிறுதானியங்கள் செய்கிறது பெஸ்ட்டு. இப்போ குக்கர் சூடான உடனே பாருங்கள், கால் ஸ்பூன் சீரகம், சாரி அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து லைட்டாக பொரிஞ்சு செவந்து வரும்போது நம்ம ஆயில் எதுவுமே விடலைங்க. ஆயிலே விடாமல் நல்லா வறுக்கும்போது ஒரு மணம் வரும். அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா எல்லாமே சேர்த்துக்கலாம். சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பத்து நிமிஷம் தான் அது வேக வைக்கிறதுக்கு ஆகும். ஆனால் ஒன்று அதை வந்து வறுத்துட்டு சமைக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஊற வச்சு சமைக்கணும். அப்போ தான் அதனுடைய மருத்துவ பயன்கள் எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்க. அதனால நான் வந்து இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். முன்னாடி காலத்துலலாம் அப்படியே விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குறதுனால அதில் வந்து நிறைய நம்ம பக்குவம் பார்த்து நிறைய நேரம் ஊற வச்சு அந்த மாதிரி சமைப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஓரளவு சுத்தப்படுத்தி வர்றதுனால நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சா போதுமானது. ஆனால் வாஷ் பண்ணும்போது மட்டும் நல்லா கையை வச்சு களைஞ்சு களைஞ்சு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க, நிறைய அழுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாதிரிங்களே அப்படி ஒரு மாதிரி மணமாக இருக்கும். இந்த மாதிரி வெறும் கடாயில் இதை நீங்கள் ஓப்பனில் செய்யணும்னாலும் செய்யலாம், பட் நம்ம குக்கர்லங்கிறப்ப சீக்கிரமாக ஆகிடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் வரகு, ஒரு டம்ளர் உளுந்து. நான் எப்போவுமே உளுந்தம் கஞ்சி சம அளவு உளுந்து எடுப்பேன். ஏன்னா உளுந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது, டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து முதுகு வலி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இது ஓரளவு கொதிக்கட்டும். லைட்டாக கொதி வருது பாருங்களேன். இந்த டைமில் ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். இதோட அப்படியே நல்ல ஒரு அரை முறி தேங்காவும் போட்டுக்கலாம். இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுல்ல. இப்போ வந்து நம்ம கல் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற உளுந்து, வரகு அரிசி எல்லாத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு லிட்டை போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
விசில் வந்து ஸ்டிம் சிம்லையும் வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீம் போகட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு சைடிஷ், அதுவும் வந்து ஆப்டான ஒரு சைடிஷ்ஷும் சொல்லி கொடுக்கறது தானே முறையே. இதுக்கு வந்து நான் வந்து நாட்டு மல்லி விதையாக தான் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். நாலு வத்தல் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புளி இந்த அளவுக்கு, தேங்காய் ஒரு ஒரு சில்லு, கல்லுப்பு, பூண்டு, கருவேப்பிலை. இதில் நம்ம இதை எதையுமே நம்ம வறுக்க போகிறது கிடையாது. நாட்டு மல்லியையும் இந்த வத்தலையும் மட்டும்தான் வறுத்தெடுத்துட்டு மற்றெல்லாம் பச்சையாக போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காம்பினேஷன். ஆனால் நம்ம வந்து அது ஸ்டீம் போனதுக்கப்புறமா தான் எடுக்கணும், டென் மினிட்ஸ் கழித்து. அதுக்கப்புறம் உடனே நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை அதெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து எப்படி சர்வ் பண்ணணும்னு காமிக்கிறேன். கல்லுப்பையும் சேர்த்து போட்டுட்டேன். ஏன்னா வத்தலை வறுக்கும் போது கொஞ்சம் கமர்ற மாதிரி இருக்கும், வீட்டில் எல்லாரும் தும்மல் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக உப்பையும் சேர்த்து போட்டு ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது, கரைஞ்சி அதனுடைய ஃப்ளேவர் போயிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்ல ஒரு மாதிரி ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் வந்து நம்ம சிறுதானியங்கள் அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொன்றிலையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோலேயே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, லாங் வீடியோவாக தெரியும். ஸோ நான் இன்றைக்கி வந்து வரகுல சமைச்சிருக்கேன் இல்லையா, அடுத்து நான் வரகனுடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? அப்போ தான் வந்து எந்தெந்த தானியங்கள் சாப்பிட்லாம், என்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு இங்கே பாருங்களேன், லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துட வேண்டியதான். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த துவையலை நீங்கள் உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சு அப்படின்னா அம்மியில் அரைங்க. இப்போ இருட்டில் எனக்கு அம்மியில் அரைக்க முடியாதனால இதே பகல்லனா அரைப்பேன். அம்மியில் வச்சு அதுவும் இந்த மல்லி வந்து நர நரன்லாம் இருக்கக்கூடாது, நல்லா மையினா மைய வெண்ணெய் மாதிரி அரைக்கணும்னு சொல்லுவாங்கங்க. அப்படிங்கிறப்ப சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது அந்த அளவுக்கு கெட்டியாக வராமல் கொஞ்சம் தண்ணி விட்டு தானே நம்ம அரைச்சாகணும், கம்மியாக இருக்கிறனால. ஸோ அதனால் கொஞ்சம் சுவை வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த காலத்துக்கே மாறணும் எல்லாத்துலேயும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அம்மியில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மையாக அரைக்கணும் என்ன மாதிரி, சரிங்களா? நான் ஆனால் மிக்சியில் தான் இப்போ அரைக்க போகிறேன். நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த நாட்டு மல்லி விதை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அதோட மணமும் இந்த கருவேப்பிலையுடைய மணமும் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் நீங்கள் கருவேப்பிலை அதிகமாக வேணுங்கிறவங்க கருவேப்பிலை போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து மல்லி அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் ரெண்டும் அந்த மணமும் சுவையும் சும்மா நான் தான் டேஸ்ட் கொடுப்பேன், நான் தான் டேஸ்ட் கொடுப்பேன்னு அடிச்சுக்குவாங்கங்க ரெண்டு பேரும். ஓகே, இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ கொலைய இருக்குதுல்ல. இந்த மாதிரி கட்டியாக சாப்பிட்ற விருப்பப்படுறவங்க கட்டியாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இப்படி கட்டியாக இருந்தால் பிடிக்காது. ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வெந்நி. இதில் வந்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, வெந்நீர் தான். நமக்கு எந்த அளவுக்கு குடிக்க பிடிக்குமோ அந்த அளவுக்கு வெந்நி வந்து சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. முதல்லையே வந்து தண்ணி வச்சுருக்கலாமே அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே எடுத்து அவ்வளோத்தையும் வெளியில் ஊற்றும், குக்கர் வழியாக வெளியில் வந்து ஸ்டவ்வெல்லாம் ரொம்ப போகும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்.
போட்டு தெருவில்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வரகு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்மா. ஆரோக்கியமாய் வாழ்வோம்.